ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் இருபத்தி ஏழு. அனைத்தையும் அருள வல்லவனான அந்த கோவிந்தனை நாடியிருந்தால் மகிழ்ச்சிக்கும் குறைவு ஏற்படுமா என்ன? பகைவரை கொல்வதற்காக அல்ல, வெல்லவே விரும்புபவன் அந்த கோவிந்தன். வாருங்கள், பாசுரம் இருபத்தி ஏழின் உள்ளே சென்று பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அணைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் இருபத்தி ஏழுக்கு உண்டான விளக்கம். பஜனை சம்பிரதாயத்தில் கல்யாண உற்சவம் உண்டு. பரமாத்மாவான அந்த கண்ணனை ஜீவாத்மாவான ராதை அடைந்ததை போற்றுவது. பாவனையில் நம்மை ராதையாக நினைத்து கொண்டு கண்ணனிடம் பக்தி செய்வது அதன் நோக்கம். அந்த பரமாத்மாவை பாடி போற்றி அவனோடு நம் சிந்தனையை ஐக்கியமாக்கிக் கொள்ள வேண்டும். அதே வேளையில் உலகமயமான நன்மைகள் என்பது கிடைக்காது என்று இல்லை. பல காலமாக திருமணம் கைகூடாதவர்களை இது போன்ற கல்யாண உற்சவங்களில் கலந்து கொள்ளவும் அவர்கள் இல்லத்தில் நடத்தவும் வழிகாட்டுவர். ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தால் தொடர்ந்து சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை. ஒரு வீட்டில் கல்யாணம் நிச்சயமானால் அந்த வீடே மகிழ்ச்சியில் திளைக்கத் தொடங்கிவிடும். சாதாரணமான மனிதர்கள் திருமணமே அளவில்லாத மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்றால், கல்யாண குணங்களையே தன் வடிவமாக கொண்ட அந்த பரந்தாமன் அருகிலே நம் இல்லத்தில் இருத்தி வைக்கும் கல்யாண உற்சவங்கள் எல்லையில்லா மகிழ்ச்சியை நமக்கு கொண்டு வரும் அல்லவா? அனைத்தையும் அருள வல்லவனான அந்த கோவிந்தனை நாடி இருந்தால் மகிழ்ச்சிக்கும் குறைவு ஏற்படுமா என்ன? கண்ணன் கூட இருந்தபோது கோபியர்கள் எல்லையில்லா மகிழ்ச்சியை அடைந்தனர். அப்படி ஒரு மகிழ்ச்சியோடு Aandaal கண்ணனின் சன்னிதானத்தில் தன் தோழியரோடு குழுமி இருக்கிறாள். நோன்பு நோற்று அதன் பலனாக அந்த கண்ணனின் தரிசனத்தை பெற்றுவிட்டாள் Aandaal. அந்த கண்ணனும் இவர்கள் வேண்டும் வரங்கள் அருள சித்தமாயிருக்கிறான். நோன்பு முடிந்த மகிழ்வில் Aandaal விண்ணப்பிக்கத் தொடங்கினாள். கோவிந்தனை அவள் கூடாரை வெல்பவன் என்று போற்றுகிறாள். கூடார் என்றால் தன்னோடு கூடியிராதவர்களை, அதாவது தன்னிடம் மாற்று கருத்து உள்ளவர்களை வெல்பவன் என்கிறாள். அவனோடு கூடாதவரை கொல்பவன் அல்ல, அவன் வெல்பவன்.
பகைமையை அழிக்க விரும்புகிறவனே விரும்புகிறவனே அன்றி பகைவரை அல்ல. கண்ணனோடு இருந்தால் மகிழ்ச்சி. அப்படி இல்லாமல் அவனிடம் கூடியிராமல் இருப்பவர்கள் அந்த மகிழ்ச்சி என்ன என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் தன் கல்யாண குணங்களாலும் கருணா சிந்தனையாலும் ரட்சித்து அவர்களை வெல்பவன் கோவிந்தன் என்கிறாள் Aandaal. வெல்லும் இறைவனின் சித்தத்திற்கு இடமளிக்காத போதுதான் அசுர சம்ஹாரங்களை அவன் அவதரித்து செய்ய வேண்டி வந்தது. பகைவர்களை வெல்லும் கோவிந்தா, உன்னை பறை கொண்டு பாடியதால் நாங்கள் பெறப்போகும் சன்மானங்கள் அளவற்றவை. அவற்றில் சிலவற்றை சொல்கிறேன். இந்த நாடு அந்த பரிசல்களைக் கண்டு புகழும். இது நாள் வரை நாங்கள் நோன்பில் இருந்தோம். அதனால் மையிட்டு எழுதாது, மலரிட்டு முடியாது, நெய் உண்ணாது, பால் உண்ணாது விரத முறைகளை அனுஷ்டித்து வாழ்ந்தோம். இன்றோ உன் தரிசனத்தால் எங்களுக்கு விரதம் பூர்த்தியானது. எனவே நாங்கள் எங்களை அழகுபடுத்திக் கொள்ளப் போகிறோம். நாங்கள் அணிந்து கொள்ள கை அணியான சூடகமும் தோடும், செவியில் அணியும் பூ போன்ற அணிகலனும், பாதத்தில் அணிந்து கொள்ளும் கொலுசு போன்ற பல்வேறு அணிகலன்களையும் அணிந்து கொள்வோம். புதிய ஆடை உடுத்திக் கொள்வோம். அதன் பின் இது நாள் வரை பாலும் நெய்யும் தவிர்த்து உணவு உண்டு வந்தோம். இன்றோ நாங்கள் உன் தரிசனம் கண்ட மகிழ்வில் மகிழ்ந்து உனக்கு பால் சோறை நிவேதனம் செய்து அதில் அதிகமாய் நெய் ஊற்றி, அவ்வாறு ஊற்றிய நெய் எங்கள் முழங்கைகளில் வழிந்து ஓடுமாறு ஆக மனமகிழ்ச்சியோடு இந்த நோன்பை நாங்கள் கொண்டாடுவோம். நீயும் எங்களுடன் இருந்து மகிழ்ச்சி பெருக குளிர்ந்து எமக்கு அருள்வாய் என்கிறாள் Aandaal. இந்த பாசுரம் ஏறக்குறைய ஒரு கல்யாண பாசுரம் போலவே கருதத்தக்கது. வாழ்வில் நல்ல பலன்களை வேண்டுபவர்கள் இந்த பாசுரத்தை பாடி அந்த Narayanan ஐ வணங்க கெடுபலன்கள் மாறி நற்பலன்கள் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. நன்றி. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய.